பல ஆண்டுகள் கடந்தும் துருப்பிடிக்காத இரும்பு தூண் எப்படி சாத்தியம்? இரும்பு வழக்கமாக 1 அல்லது 2 ஆண்டுகளில் துருப்பிடித்துவிடும். ஆனால் 1600 ஆண்டுகள் கடந்தும் துருப்பிடிக்காமல் நிலைத்து நிற்கும் இரும்பு தூணின் ரகசியம் என்ன? ஆம், தில்லி இரும்பு தூண். இத்தூண் 98% தூய இரும்பினால் ஆனது. இத்தூண் மிசவேட், அதாவது தூய இரும்பு மற்றும் பாஸ்பரஸ் கலவையினால் உருவாக்கப்பட்டது. காலப்போக்கில் இந்த பாஸ்பரஸ் அளவு அதிகமாகி மிக மெல்லிய, கண்ணுக்கு தெரியாத பாதுகாப்பு அடுக்கை, அதாவது பாசிவ் புரொடெக்டிவ் ஃபிலிம் ஐ உருவாக்கி அடியில் உள்ள இரும்பை துருப்பிடிப்பதிலிருந்து தடுக்கிறது. ஆம், நூற்றாண்டு காலமானாலும் அசையாமல் நிற்கிற இத்தூண் 4ஆம் நூற்றாண்டில் 7 மீட்டர் உயரம் மற்றும் 6 டன் எடை கொண்டு கட்டப்பட்டு தெற்கு தில்லியில் குதுப் மினார் வளாகத்தில் அமைந்துள்ளது. மேலும் இரண்டாம் சந்திரகுப்தரால் விஷ்ணுவை போற்றும் வகையில் எழுதப்பட்ட கல்வெட்டை காணலாம். இது பண்டைய இந்தியாவின் உலோகவியல் துறை வளர்ச்சிக்கு சான்றாகும். பல ஆண்டுகளாக Indian Institute of Technology Kanpur உலோகவியல் நிபுணர்கள் ஆய்வு செய்து 2002இல் இதற்கான விடையை கண்டுபிடித்தனர். இந்த அதிசய தூணின் ரகசியம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற அறிவியல் உண்மை தெரிஞ்சுக்க BrainFuel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.